பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் என்றால் அது அல்லாஹ்வுடைய மார்க்கமாக இருக்கிறது. இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்று சொன்னால் அது தீனே இஸ்லாம் தான் என்பதாக அல்லாஹு தஆலா சூரத்துல் ஆலி இம்ரான் என்ற அத்தியாயத்தில் குறிப்பிடுவார். இஸ்லாம் என்பதும் ஈமான் என்பதும் நீதி என்பதற்கு மறுபெயர் உள்ள ஒரு மத்ஹபாக, மார்க்கமாக, வழியாக, சிராத்தாக, சபீலாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முழுக்க நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும். அநீதி என்பது நபியுடைய வழி அல்ல, நபிமார்களுடைய வழி அல்ல, சஹாபாக்களுடைய வழி அல்ல, தாபிஈன், தபி தாபிஈன், தாயிகள், ஹுஜ்ஜாஜுகள், உலமா இக்ராம், இமாம்கள், ஹுஃபாஸ்களுடைய வழி அநீதி என்பது கிடையாது என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நுஅமான் பின் பஷீர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் இப்னு பஷீர், பஷீர் அவர்களுடைய மகனாக இருக்கிறார்கள். இவருக்கு ஒரு சகோதரர் உண்டு. ஆனால் நுஅமான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய பெற்றோருடைய பேச்சையும் கேட்பார்கள், எவ்வாறு நபி அவர்களுடைய பேச்சை கேட்பார்களோ அப்படி. ஆனால் அவருடைய சகோதரர் கேட்க மாட்டார். வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு மூன்று பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகள் இருந்தால் சில பிள்ளைகள் பேச்சை கேட்கும், சில பிள்ளைகள் பேச்சை கேட்காது. இந்த சூழ்நிலையில நோமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தந்தை ஒரு குதிரையை வாங்கி நபி அவருடைய கரத்தால் அல்லது நபி அவருடைய பார்வையை கொண்டு உங்கள் சார்பாக என்னுடைய இந்த மகனுக்கு நான் இந்த குதிரையை அன்பளிப்பாக வழங்குகின்றேன் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் கேட்ட முதல் கேள்வி, உங்களுடைய இன்னொரு மகனுக்கு கொடுத்தீங்களா, இல்ல அதை கொடுப்பதற்காக வாங்கி இருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் செய்கின்ற இந்த தவறுக்கு நான் என்னையே நீங்கள் சாட்சியாக்குகிறீர்களா? இது தவறு, இது பிழை, இது குறை, இது குற்றம். ஒரு பிள்ளைக்கு கொடுத்து இன்னொரு பிள்ளைக்கு கொடுக்காமல் இருப்பது, மகனுக்கு கொடுத்து மகளுக்கு கொடுக்காமல் இருப்பது, மகளுக்கு கொடுத்து மகனுக்கு கொடுக்காமல் இருப்பது, அல்லது மகனுக்கு கொடுத்து மகளுக்கு கொடுக்காமல் இருப்பது, இல்லை கொடுப்பதில் குறைவு நிறைவு செய்வது. உண்மைதான், வாரிசுடைய பங்குல பெண்ணுக்கு ஒரு பங்கு, மகனுக்கு இரண்டு பங்கு. ஆனால் மாற்றமாக அது ஒரு பங்கு கூட பிள்ளை பெண் பிள்ளைகளுக்கு சில நேரத்துல போறதில்லை.
ஃபத்தகுல்லாஹ், நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வை. ஃபஅதிலு அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில நீதியாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். மிஸ்ருடைய கவர்னர் அம்ர் பின் ஆஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவருடைய மகனார் ஒரு முறை சக தோழர்களிடத்தில், நண்பர்களிடத்தில், மக்களிடத்தில் நாமெல்லாம் குதிரை சவாரி போகலாமா, போட்டி வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்க எல்லோருமே போட்டியிட்டுக் கொண்டு சென்றார்கள். அதில் ஜெயித்தவர் யார் என்று சொன்னால் ஒரு ஏழை சஹாபி, ஏழை நபர். அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமாவுடைய மகனாருக்கு கோபம் வந்து அடித்து விட்டார். சவுக்கை எடுத்து நல்லா அடிச்சிட்டார். நீ எப்படி ஜெயிக்கலாம்னா இல்ல, பொறாமையின் காரணமாக. அவர் இரத்த வெள்ளத்தில் தன்னுடைய தந்தையிடத்தில் செல்கிறார்கள். தந்தை தன்னுடைய மகனுடைய நிலைமையை பார்த்தவுடன், நாமெல்லாம் படித்திருப்போம், பார்த்திருப்போம் தாயுடைய பாசத்தை, தந்தையுடைய பாசமும் இருக்கு என்பதற்கு இப்படிப்பட்ட வரலாறுகள் நமக்கு சான்றாக இருக்கின்றன. உடனே குதிரையில் அமரும்படி சொல்லிவிட்டு தந்தை தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு மதீனாவுக்கு செல்கிறார். மிஸ்ரிலிருந்து இரவு நடு இரவிலிருந்து அங்கே மதீனாவில் ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து யா உமர் என்று அழைக்கிறார். நடுநிசியில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபர் தூங்கிக் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அவருடைய ஆட்சி அதிகாரத்தில் அவருடைய ஆட்சி அதிகாரத்தில் அநியாயம் நடக்கும் பொழுது அவர்கள் தூங்கலாமா என்று கேட்டு மறுபடியும் எழுப்பினார். மகனே ஒரு முறை கேட்கும் பொழுது இந்த இரவில் எங்கே செல்கிறது என்று கேட்கும் பொழுது இவர் சொன்னார்கள், இது நா ஜுலும் கா ஜமானா ஹை, யே தோ உமர் கா ஜமானா ஹை என்று சொன்னாராம் அவர். அநீதியுடைய காலம் அல்ல, இது உமருடைய காலம், வா உமரிடத்தில் செல்லலாம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றேன், எனவே உமரை எழுப்புங்கள் என்பதாக சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுப்பப்படுகிறார்கள். உடனே ஓடி வருகிறார். என்ன விஷயம்னா அந்த விஷயத்தை சொல்றாங்க. அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கட்டளை இடுகிறார்கள், நீங்கள் உங்களுடைய மகனோடு மதீனாவிற்கு வரவும். மகனோடு வந்தார்கள். எல்லோருக்கும் மத்தியில் யார் மீது அநியாயம் செய்யப்பட்டதோ அடிக்கப்பட்டதோ அவரிடத்தில் சவுக்கை கொடுத்து உன்னை அடித்தது போல் அடி என்று சொல்லவில்லை, இந்த அம்ர் பின் ஆசுடைய மகன் விளங்கும் வரை அடி, விளங்கணும், அநீதினா என்னன்னு விளங்கணும், அடி.
அதுக்கு பிறகு சொன்னார்கள், அம்ர் பின் ஆசிற்கு கோணிப்பையால் அவர் உடுத்தி கொண்டு வந்த ஆடையை எடுத்து விட்டு உருவி விட்டு இந்த ஆடையை போடுங்கள் சொன்னாங்க. இருந்தவர்களும் கேட்டார்களாம், மகன் செய்த தவறுக்கு தந்தை என்ன செய்ய வேண்டும்? இல்லை, மகனுக்கு சொல்லி வளர்க்கணும், நான் கவர்னருடைய பிள்ளை நினைக்காதே, உன் அப்ப கவர்னர் நினைக்காதே, சாதாரண நபர் நினை, நீதியாகிரி. எனக்கும் கவர்னர் இல்லாதவர்களுக்கும் எந்த வேறுபாடும் வித்தியாசமும் இல்லை என்பதை உணர்த்தி வளர்த்திருக்க வேண்டும். அதனால் இவருக்கும் தண்டனை. இதுதான் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் பெரியோர்களே, சகோதரர்களே. கஸ்ஸானுடைய அரசன் முஸ்லீம் ஆயிட்டான். முஸ்லீமானவுடன் நோ முஸ்லீம் காபத்துல்லாவிற்கு உம்ராவுடைய எண்ணத்தாலோ அல்லது ஹஜ்ஜுடைய எண்ணத்தாலோ நஃபீலான தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவருடைய ஆடை மிகவும் நீண்டதாக இருந்ததன் காரணமாக அபா அல்லது ஜுப்பா பின்னால் வந்த நபர் அதை மிதித்து விட்டார். மிதித்தவுடன் அந்த கஸ்ஸானுடைய அரசன் நோ முஸ்லிம் அறைந்து விட்டார் அதே இடத்தில். அவர் உடனே ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அணுகி இந்த அநீதியை சொன்னார்கள். ஹஜ்ரத் உமர் அவர்கள் அவனை அழைத்து, இரவுக்குள்ளே நீ அநீதி செய்யப்பட்டவனை ராசியாக்கிக்கொள், உனக்கு பொருத்தவனாக ஆக்கிக்கொள், அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டு உன்னுடைய பிழையை பொருத்திக்கொள், சரியாக்கிக்கொள், இல்லை என்று சொன்னால் நாளை இதே தண்டனை உனக்கு கொடுக்கப்படும், அவன் உன்னை அடிப்பான். இதுதான் இஸ்லாமிய சட்டம். அவன் எவ்வளவு கெஞ்சி பார்த்தான். ஆனால் முஸ்லிம்கள் யார், அரசனா இருந்தாலும் சரி, ஆண்டியா இருந்தாலும் சரி, மன்னனாக இருந்தாலும் சரி, மண்ணாங்கட்டியாக இருந்தாலும் சரி, செல்வத்திற்கும் ஆட்சி அதிகாரத்திற்கும் அணி அணிபட படியாதவர்கள், எல்லாம் ரப்பு இருக்கின்றான் என்று நினைக்கக்கூடியவர்கள். அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே அவன் அந்த இடத்தில் விட்டு ஓடிவிட்டான் என்பதாகவும், இஸ்லாத்தை விட்டு விலகிவிட்டான், நஸ்ரானியாக மாறிவிட்டான், முர்த்ததாகிவிட்டான் அந்த அரசர் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. சொல்லக்கூடிய நோக்கம் யாராக இருந்தாலும் நீதி நிலைநாட்ட வேண்டும். இதுதான் சஹாபாக்கள், இதுதான் சஹாபாக்கள். ஒரு முறை அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு அமீருல் முஃமினாக இருக்கிறார்கள். அவர் மீது அவருடைய ஒரு ஜிரா, போர் கவசம், போர் ஆடை திருடப்பட்டு விட்டது, காணாக போய்விட்டது, களவு போயிடுச்சு. அவர்கள் பார்க்கிறார்கள், ஒரு யூதனிடத்தில் இருக்கிறது. அவர் அமீருல் முஃமினாக இருந்தும் அந்த இடத்துக்கு அரசராக இருந்தும் அதை பிடுங்க முடியும், எடுக்க முடியும், வீரமும் உண்டு. வீரருக்கு புகழ் பெற்றவர்கள் ஹரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு. அதை புடுங்கல, அதை எடுக்கல, அதை வாங்கல, கேட்கல, மிரட்டல. நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. இப்ப ஹரத் அலி அவர்கள் வருகிறார்கள், அந்த யூதனும் வருகின்றான். அந்த யூதன் சொல்கிறான், இது எந்துதான்? வழக்கு தொடுத்தவர் யார்? ஹரத் அலி அவர்கள். எனவே நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தான் வழக்கு தொடுத்திருக்கீங்க, போட்டிருக்கீங்க, நீங்க தான் சாட்சி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நபியுடைய பேரர், நபியுடைய தோற்றமும் நபியுடைய பண்பும் பரிவும் அன்பும் கருணையும் உள்ள ஒரு தோழர், பேரர் இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகை தந்து சாட்சி சொல்றாங்க, இது ஹரத் அலி அவர்களுடையது தான், என்னுடைய தந்தை அவர்களுடையது தான் சொல்லும் பொழுது தந்தைக்கு சாட்சி மகன் அல்ல, செல்லாதுன்ட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. போர் கவசம்னா வீட்டுல தான் இருக்கும், வீட்டுல இருக்கக்கூடியவங்க தானே பார்த்திருப்பாங்க. அப்போ அப்பனுக்கு மகன் சாட்சி இல்லைன்னா யாரை கூட்டு வர முடியும்? சரின்னு சொல்லிட்டு ஹரத் அலி அவர்களுடைய ஒரு அடிமை, கம்பர் என்ற பெயர் உள்ள அடிமை, அவர் வந்து சொன்னார், இது என்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய பொறுப்பாக பொறுப்பாளியாக இருக்கக்கூடிய ஹரத் அலி அவர்களுடையதுதான் இதுன்னு. நீ என்ன உறவுன்னு கேட்டாங்க நீதிபதி. இவருடைய அடிமை, ஒன்றும் செல்லாது. வேற யாராவது இருக்காங்களா? வேற யாரும் இல்லை. அப்போ இது யாருக்கு சொந்தம்? யூதனுக்கு தான் சொந்தம். இப்போ நீதிபதி என்ன சொல்றாருன்னா, யூதனுக்கு சொந்தம், அதுவே தப்பான தீர்ப்பு, தவறான தீர்வு. ஆனா சாட்சி இல்லை அலி அவர்களிடத்தில். நீ அவர் மீது வழக்கு போட்டு அவரை துன்புறுத்தலின் காரணமாக நீங்கள் அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு அவரை ராசி ஆக்க வேண்டும், அவர் உங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று கட்டளை இடுகிறார். அது அலி அவர்கள் போயிட்டு மன்னிச்சுக்குங்க, என்னால உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டுருச்சு, இன்னல் இடையூறு பிரச்சனை உங்களுக்கு வந்துருச்சு, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அந்த யூத அதே இடத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இவர்களே இவ்வாறு இருக்கிறார்கள் சொன்னால் இவர்களுடைய நபி எப்படி இருந்திருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி வளர்ந்ததுதான் இஸ்லாம். நீ நம்முடைய வீட்டுல இல்லை, நம்முடைய நாட்டுல இல்லை, நம்முடைய ஊர்ல இல்லை, நம்முடைய ஏரியால இல்லை.
நம்முடைய பிள்ளைகள் மத்தியில இல்லை, நம்முடைய சொந்தங்கள் மத்தியில இல்லை என்று சொன்னால் மிகையல்ல. அதே மாதிரி ஜும்மாவுடைய நாள்ல மதீனாவில் ஜும்மாவுடைய தொழுகைக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் இமாம். தாமதமாக வர்றாரு. அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா உமர், எங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைச்சீங்களா? ஆ வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா உட்காந்துருக்கோன்னு இவ்வளோ லேட்டாக வர்றீங்க, உங்களை கேட்க முடியாது நினைச்சீங்களா அப்படின்னாங்க. ஹரத் அதற்கு ஹதரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், இல்லை இல்லை, தவறாக எண்ண வேண்டாம். என்னிடத்தில் ஒரே ஒரு ஆடை தான் இருந்தது. அந்த ஆடையை கூட என்னுடைய மனைவி துவைத்து விட்டார்கள். ஈரமாக இருந்ததன் காரணமாக காயவில்லை. இப்போ கூட தொட்டு பாருங்க, ஈரமா இருக்கு, போட்டுட்டு வந்திருக்கு, அதுதான் லேட்டுன்னாங்க. அந்த காலத்துல மதீனாவுல எப்படி வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நான் இமாம், நான் அமீருல் முஃமினீன், நான் ஹலீஃபா, நான் ராஜா, நான் மன்னன், நான் அரசன், நீ யாரா கேட்கறதுக்கு? அப்படி கேட்கல. கேட்டவருக்கு கேட்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டார்கள். அந்த காலத்துல பைத்துல் மால்ல ஆடை இல்லாதவருக்கு ஆடை கொடுப்பாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த ஆடையை வாங்குறதுக்கு லைன்ல நிற்பாரு. சில பேர் நகருவாங்க, உட்காரு, எனக்கு முன்னாடி உள்ளவங்க முன்னாடி தான் தரணும், நான் எந்த நேரத்துல பின்னாடி வரணும் அதுக்கேற்ற மாதிரி தான். எல்லாருக்கும் ஒரு ஆடை கொடுத்தாங்க ஒரு முறை, இவருக்கு மட்டும் ரெண்டு ஆடை கொடுத்தாங்க. ஒருத்தர் கேட்டார், என்ன ஹலீஃபா சொல்லிட்டு ரெண்டு ட்ரெஸ் கொடுக்குறியா, ரெண்டு ஆடை இரண்டு ஆடை தருகிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை, என்னுடைய மகன் அப்துல்லா பின் உமர்கிட்ட கேளுங்க இந்த கேள்வி என்னாங்க ஹஜ்ரத் உமர் அவர்கள். அவர்கிட்ட கேட்கும் போது அவர் சொன்னாரு, அத்தா கிட்ட ஒரு ஆடை தான் இருக்குது, ஆனால் அவருடைய பங்குல இருக்கக்கூடிய ஒரு ஆடை வாங்கிட்டாங்க, என்னுடைய பங்குல வரக்கூடிய ஒரு ஆடையை நீங்க வாங்கிக்கிங்க வாப்பான்னு சொன்னேன், அதுதான் இன்னொரு ஆடை வந்து என்னுடைய ஆடைன்னு சொன்னாங்க. இப்படி நீதியாக வாழ்ந்தவர்கள் முஸ்லிம்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபே தாபியன்கள், உலமாக்கள் என்பதை விளங்கிக்கிறது. ஒரு தடவை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீதே என்ன செய்யப்படுகிறது, வழக்கு தொடுக்கப்படுகிறது. அவர்கள் வழக்கு மன்றத்துக்கு போறாங்க, நீதிமன்றத்துக்கு. அங்க நீதிபதியாக இருந்தவர் எந்திரிச்சாரு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, உன்கிட்ட எனக்கு எனக்கு சார்பாக தான் நீதி வழங்குவ, நீ இந்த இடத்துல என்ன அரசனா பார்க்க கூடாது, மன்னனா பார்க்க கூடாது, அமீருல் முஃமினீனா பார்க்க கூடாது, ஹலீஃபாவா பார்க்க கூடாது, நியாயம் குற்றவாளியா பார்க்கணும், உன்கிட்ட எப்படி நீதி கிடைக்கும் அப்படின்னு அவனை விளக்கிட்டாரு. அது மாதிரி அந்த அளவுக்கு நீதியாக வாழ்ந்தவர்கள் நமக்கு முன்னால் இருந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அல்லாஹ்வுடைய அவர்களை தெளிவு சொல்வதே, எதை விட்டாலும் உயிரை விட்டாலும் நீதியை விடக்கூடாது, அநீதியை அனுமதிக்கக்கூடாது. அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நீதியாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.